மொத்தமே 10 லட்ச ரூபா இருக்காங்க. இந்த வயல், ஒரு வயல் ஃபுல்லும் தனி உங்களுக்கு சொந்தமாயிரும். மொத்தம் 80 சென்ட் இடங்க. 10 மர காப்பாடு, குறுணிக்கு 1 லட்ச ரூபா ஃபைனல் ரேட்டுங்க. விவசாய இடம்தான். வந்து பாருங்க. ரெண்டு பூ நெல் விளையும். தண்ணி பாருங்க, குடிக்கிறதுக்கே அருமையாக இருக்கும். செமையான லொக்கேஷனில் வாங்க. நடப்பாதை தான். எப்படின்னா கார் என்ன நிற்கா, காரு இங்கே வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. காரு, டிராக்டர் எல்லாம் வாங்க, உங்களுக்கு காட்டு, நடந்து போய் காட்டு. இதான் வயலுங்க. நல்லா இடம் ஜம்முன்னு கிடக்கு. ரெண்டு பூ நெல் விளையும். ஒரு பூக்கு 30 மூடை நெல் விளையும். நல்லா விளைய வச்சு குறைஞ்சது 25. ஒரு நெல்லை பொறுத்து இருக்குது. ஒரு சிலது குருணிக்கு ரெண்டு மூடை, மூணு மூடை, மூணு மூடை தாண்டி வரும். ரெண்டு பூ நெல் விளையும் கேரண்டியாக. தண்ணி இப்படி எப்பவும் ஓடிட்டு இருக்கும். மோட்ரு கீட்ரு எதுவும் கிடையாது. இந்த மோட்ரு பம்பு செட்டு எல்லாம் கேட்காதாங்க, நல்லா இருப்பியா. தண்ணி உங்களுக்கு மோட்டரோட சிறந்தது, கிணறோட சிறந்தது. கிணறும் தேவையில்ல, ஒன்றும் தேவையில்ல. ராமநதி டேம், கடையம் எல்லாத்துக்கும் தெரியும். இங்கடி பார்த்தீங்கன்னா கல்யாணியம்மன் கோவில் சூம் பண்ணி பார்த்தாலே தெரியும். அது சூம் பண்ணி காமி மாப்பிள. ஜம்முன்னு கோயில் பக்கத்தில் இருக்குது. மெயினான லொக்கேஷன். லோ பட்ஜெட் கேட்டுகிட்டே இருக்கியா தம்பிக்கு, கிடைக்கிறதே கஷ்டம். இதுக்கு பின்னோடி உள்ளதுலேயும் ஒரு வயலை முடிச்சு கொடுத்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்து இதுக்கு முன்ன கட்டியே வந்துட்டு உங்களுக்கு யோகம். இப்போ எடுக்க உங்களுக்கு தண்ணி பாருங்கள் எப்படி வந்துட்டு. வரப்பு பாதையை நடந்து காமிச்சிருந்தேன். நீங்கள் எல்லா வீடியோவும் தெளிவாக பாருங்கள், அப்படின்னா தான் புரியும். லாங் வீடியோவில் மட்டும் தான் அதெல்லாம் காட்ட முடியும். மெயினான லொக்கேஷனுங்க. டேம் அங்கே இருக்குது. டேம்லேருந்து தள்ளி தான் இருக்கும். நல்லா திரட்டு வயல், உயரமான வயல், பள்ளத்து வயலும் கிடையாது. பயப்பட தேவையில்ல. தண்ணிலாம் நிற்காது. தண்ணி எப்படி வருது பாருங்க, வாய்க்கால்லேருந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஜிலு ஜிலு ஜிலுன்னு வரும். யாரும் லோக்கலில் இருந்தாலும் வந்து பாருங்கள். விவசாயம் மேலே ஆர்வம் இருக்கவங்க இந்த இடத்த எடுக்கலாம் தாராளமாக. தென்காசியிலேருந்து கரெக்டாக துல்லியமாக சொல்ல போனால் 16 கிலோமீட்டர் வருங்க எக்ஸாக்டாக. தார் ரோட்லேருந்து மண் பாதை பார்த்தீங்கன்னா ஒரு 200 மீட்ரு, நடப்பாதை ஒரு 70 மீட்ரு. இப்போ நடந்து போகிறது தான் நம்ம நடந்து பாதை. இது நடந்து நடப்பாதை இங்கே அப்புறம் எப்படி அறுக்கலாம் வைக்கலாம் கேட்பீங்க. இவங்க அறுக்கும்போது நம்ம அதுக்கு அடுத்து அறுத்துக்கலாங்க. நிறைய பேரோட கேள்வி அதாக இருக்குது. எல்லாரும் ஒன்று போல தான் விவசாயம் பார்ப்பாங்க. நீங்கள் பக்கத்து வயல் நம்பர் மட்டும் எங்க இஷ்டம் முடிஞ்சுது. அதனால் எங்கள் வயல் நீ எடுப்பியான்னு கேட்பியா நிறைய பேர். என் வயல் எல்லா வயலும் உள்ளே தான் கிடக்கு. நடந்து தான் எல்லா பக்கமும் போயிட்டுருக்கேன். அதனால் கவலைப்படாதங்க. நிறைய பேர் லோ பட்ஜெட் கேட்டீங்க. அதனால் 10 லட்ச ரூபா மொத்த பட்ஜெட்டு. குருணிக்கு 1 லட்ச ரூபா. இங்கே பார்த்தீங்கன்னா சிறுகிழங்கு எல்லாம் போட்டு விவசாயம் பார்த்துட்டு இருக்காங்க. தீவிரமாக நடக்கு. மண்ணுக்கு என்ன போட்டாலும் வருங்க. அந்த மாதிரியான வயல். நஞ்சை நெல் வயலும் நெல் விளையும் வயல். பார்த்தீங்கன்னா இது வர காரு, பைக்கு, டிராக்டர் எல்லாமே வந்துடும். இதுக்கு அடுத்து மூணாவது வயலில் தான் நம்ம வயல் இருக்குது. தண்ணியை பாருங்க. வாங்க. இங்கே பாருங்க. விவசாயம். சிறுகிழங்கு போட்டிருக்காங்க. எல்லா விவசாயமும் பார்க்கலாம். முடிஞ்ச அளவு நெல் நட்டாலே போதுங்க. ரெண்டு பூ உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான அரிசி. நிறைய பேர் கேட்டீங்க, நெல் நட இடம் கேட்டால் கேட்டதான்னு. தேவைப்படும் போது பயன்படுத்திக்கிடுங்க. நன்றி.